அனைவருக்கும் ஜெய்பீம் வணக்கம். பெங்கல் புயலின் சீற்றத்தால் விழுப்புரம், கடலூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் போன்ற மாவட்டங்களில் பலத்த சேதங்கள் ஏற்பட்டிருப்பது, அதனால் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கும் சொல்லொணா துயரம், விவசாயிகளுக்கு பேரிழப்பு, மக்களுக்கு வீடு இழப்பு, உடைமைகள் இழந்து பரிதவிப்பு, காணாமல் போன கால்நடைகள், கல்விக்கூடங்கள் நீரில் மூழ்கிய நிலை, இயற்கையின் சீற்றத்தால் ஏற்பட்ட சிறிது சிறிதாக நிலை மாறிக் கொண்டிருந்தாலும் கூட மக்களின் வாழ்வியல் ஆதாரம் பறிபோய்விட்டது என்றே சொல்லலாம் பல இடங்களிலே. மேலும் தென்பெண்ணை, சங்கராபரணியாறு, ஓங்கூர் கிளையாறு இவை அத்தனையிலும் ஏற்பட்டிருக்கும் வெள்ளத்தால் சீரமைக்கும் பணிகள் நடந்து வருகிறது. அதை இன்னும் வேகப்படுத்த வேண்டும். ஊழியர்கள், அதிகாரிகள், அமைச்சு பெருமக்கள் அனைவரையும் பாராட்டும் வேளை மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நிவாரணங்களை துரிதப்படுத்த வேண்டும் என்றும், ஏற்கனவே தமிழகத்தை ஏமாற்றியது மத்திய அரசு இந்த இயற்கை பேரிடரையும் உதாசீனப்படுத்தாமல் துரிதமாக நடவடிக்கை எடுத்து தகுந்த நிதியளிக்க வேண்டும் என்றும் அபயமென வழங்கும் பாபா சாஹேப் அம்பேத்கர் இயக்க பாசறையின் சார்பாக அபயம் ஏ என் லெமூரியர் பதிவு செய்கிறேன். ஜெய்பீம்.